தமிழ்நாட்டுல என்னுடைய நண்பா நண்பிகள் மாதிரியே நீங்களும் வேற லெவலுங்க. Thank you. உங்க அன்புக்கு மறுபடியும் சொல்றேன், கோடான கோடி நன்றி.
Hi hello friends, welcome back to Roadside Ambanis. எல்லாம் தளபதி ரசிகர்களுக்கும் ஒரு பெரிய வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன். ஸோ இன்னைக்கு கண்டென்ட் எல்லாரும் தம்ப்நெயில் பார்த்துருப்பீங்க, கேப்ஷன்லாம் பார்த்துருப்பீங்க. தளபதி விஜயனன், அதாவது தலைவர் தளபதி விஜயனோட தமிழக வெற்றி கழகத்தோட டிவிகேயோட மாநாடு, முதல் மாநாடு எங்கே நடக்கும், எந்த இடத்துல நடக்கும், ஏகப்பட்ட மீடியாஸ்லாம் நிறைய நியூஸஸ் பார்த்தேன். இப்போ ரீசெண்டாக கூட ட்விட்டரில் நிறைய பேர் ஷேர் பண்ணிட்டு இருந்தாங்க. ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் நான் நினைக்கிற விஷயங்கள், மாநாடு கன்ஃபார்மாக இருக்குங்க, 100% மாநாடு இருக்குது. அதுக்கான வேலைகள்லாம் பயங்கரமாக நடந்துட்டு இருக்கு. டிவிகே நண்பர்களாக இருக்கட்டும், அங்கே இருக்கிற நம்ம பொதுச் செயலாளராக இருக்கட்டும், எல்லாரும் அதுக்காக பயங்கரமாக உழைச்சிட்டு இருக்காங்க. அது நல்லபடியாக சக்ஸஸ்ஃபுல்லாக நடக்கணும்னு சொல்லி. ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா, நான் கெஸ் பண்ணதில் எல்லாருமே காமனாக நிறைய பேர் சொல்கிறது பார்த்தீங்கன்னா, மதுரையில் நடக்க வாய்ப்பு இருக்குது. ஆனால் அங்கே தான் பார்த்தீங்கன்னா இடம் கெப்பாசிட்டி, அது மட்டும் இல்லாமல் மேக்ஸிமம் அரசியல்வாதிங்க மேக்ஸிமம் நிறைய பேர். ஆனால் அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா தமிழ்நாடோட ஒரு முக்கியமான பகுதி, முக்கியமான ஒரு மாவட்டம் கூட சொல்லலாம் மதுரை மாவட்டம். ஸோ அங்கே நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அங்கே நடந்தால் கொஞ்சம் இன்னும் பியூட்டிஃபுல்லாக இருக்கும். ஸோ விஜய் அண்ணனுக்கு பார்த்தீங்கன்னா மதுரையில் தளபதி ஃபேன்ஸு சொல்லவே தேவையில்ல, ஒரு மலை மாதிரின்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு வெறி பிடிச்சிருக்காங்க. அங்கே இருக்கிற செவர்களும் சரி, அங்கே இருக்கிற ஒவ்வொரு சந்தும் சரி, தளபதி முகத்தை பார்க்காம நம்ம அந்த ஏரியாவை விட்டு தாண்டவே முடியாது. ஸோ அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா தளபதி ஃபேன்ஸ் நிறைய பேர் இருக்காங்க. ஸோ இப்போ ரீசெண்டாக வந்த நியூஸஸ் பார்த்தீங்கன்னா ஒரு 2-3 இடம், சேலம் சொல்லியிருக்காங்க, திருச்சியில் இருக்க வாய்ப்பு இருக்குது, மதுரையில் இருக்க வாய்ப்பு இருக்குன்னு சொல்லி ஏகப்பட்ட சஜஷன்ஸ் வந்துட்டு இருக்கு. என்னை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா மதுரையில் தான் அதிகமாக வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஸோ இப்போது நிறைய பேர் டாக்ஸ், அதாவது அரசியல் வட்டாரத்தில் என்ன பேசுகிறாங்கன்னா, மாநாடு வந்து பாசிபிளா இப்போ பண்ணுவாங்களா, 2026 தானே வராரு, ஸோ 25 அந்த மாதிரி டைமில் தானே மாநாடு இருக்குன்னு சொல்லி ஏகப்பட்ட பேர் பேசுகிறாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் எலெக்ஷன் முடிஞ்ச உடனே ஜூன் மாதம், ஜூன் 4ஆம் தேதி என்னமோ ரிசல்ட் அனௌன்ஸ் பண்ணுறாங்கன்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா டிவிக்கோட எல்லா வேலைகளும் படபட படபடன்னு நடக்கும். ஸோ ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா நிறைய விஷயங்கள் நடந்துட்டு இருக்கு. இப்போ எலெக்ஷன்றனால அப்படியே நிறுத்தி வச்சிருக்காங்க. ஜூன் 22 நம்ம தளபதி விஜய் அண்ணனோட 50வது பிறந்த நாள், 50, அதாவது 50 கிராஸ் பண்ணுறாரு. ஸோ கரெக்டான டைம் அரசியல் வந்து உட்காந்துருக்காரு. அவரோட 50வது வயசு எப்படி இருக்க போகுது, அந்த மாற்றங்கள் எப்படி இருக்க போகுது, படத்துலேருந்து ஒரு பிரேக் எடுத்துட்டு இப்படி வராருன்னும் போது நிஜமாலே எனக்கு பார்க்குறதுக்கு அந்த மாநாடை பார்க்குறதுக்கு ரொம்ப சுவாரஸ்யமாக இருக்குது. அந்த 50 ஏஜில் அவர் புதுசாக ஒரு விஷயத்த பண்ணணும்னு நினைக்கிறாரு. ஸோ அதுவும் தளபதி ரசிகர்களுக்குள்ள அந்த விஷயமும் மனசுக்குள்ளே ஓடிட்டு இருக்கு. ஸ்டேஜில் ஏறி என்ன பேச போகிறாரு, அவரோட முதல் வார்த்தை என்ன இருக்க போகுது.
எதை எதிர்க்க போகிறாரு, எதுக்கு கை கொடுக்க போகிறாரு, இந்த மாதிரி நிறைய கன்ஃபியூஷன்ஸ் நமக்குள்ளே இருக்குது. ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இப்போ கேரளாவில் போய் மாஸ் பண்ணிட்டு வந்துட்டாரு. அங்கே இருக்கிற ஃபேன்ஸ் எல்லாம் தமிழ்நாடை விட நாங்கள் தான் கெத்துன்ற மாதிரி பயங்கரமாக பப்ளிசிட்டி பண்ணுறாங்க, பயங்கரமாக வீடியோஸ்லாம் ஷேர் பண்ணுறாங்க. நிஜமாலே சொல்கிறேங்க, எங்களுக்கு பொறாமையாக தான் இருக்குது. இங்கேருந்து அதை பார்க்கும்போது ரொம்ப பொறாமையாக இருக்குது. ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் நான் அதை பார்த்துட்டு என்னென்னா, இருங்கடா நம்ம மாநாடு வரட்டும், தமிழ்நாடு போலங்க எந்த மாதிரி பண்ணுறாங்க வெயிட் பண்ணி பாருங்கன்ற மாதிரி தான் என் மனசு இது வரைக்கும் சொல்லிட்டு இருக்கு. தமிழ்நாட்டில் நிறைய பேர் அதான் நினைக்கிறாங்க, கேரளாலாம் என்ன கேரளா, நம்ம பாரு எப்படி இறங்குறோன்ட்டு. ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு 100 ஏக்கராச்சா வேணும்னு நினைக்கிறேன். தளபதி விஜய் அண்ணனோட மாநாடு போகணுன்னா கண்டிப்பாக ஒரு 100 ஏக்கராச்சா வேணும். ஆனால் கூட்டம் அந்த மாதிரி வரும். ஸோ இது வெறும் அரசியலுக்கான தொண்டர்கள் தோழர்கள் மட்டும் வரமாட்டாங்க. ஸோ விஜய் அண்ணனை பார்க்கணும்னு நினைக்கிற ஃபேமிலி இப்போ கேரளாவில் பார்த்துருக்கீங்க, தோல் எல்லாம் பசங்களை உட்கார வச்சுட்டு ஃபேமிலி ஃபேமிலியாக வந்த மாதிரி எல்லாரும் வருவாங்க. அது மட்டும் இல்லாமல் பெங்களூர், அதாவது கர்நாடகா டிஸ்ட்ரிக்ட்லேருந்தும் கர்நாடகா மாநிலத்திலேருந்தும் இந்த சைடு பார்த்தீங்கன்னா கேரளா ஸ்டேட்லேருந்தும் எல்லாருமே எல்லா ஊர்லேருந்து ஆளுங்க வருவாங்க. கேரளாவில் என்ன கூட்டம் பார்த்தீங்கன்னா அந்த கூட்டம் அப்படியே மாநாடுக்கு வந்துச்சுன்னா யோசிச்சு பாருங்க, தமிழ்நாட்டிலேயே நிற்க இடம் இருக்காது. ஸோ எல்லா ஊர்லேருந்தும் வருவாங்கன்னா அவரை பார்க்கணும். ஸோ அவர் அரசியல் வர்றாரு, அவரை சப்போர்ட் பண்ணணும்னு சொல்லி ஏகப்பட்ட பேர் வருவாங்க. நான் இப்போ சொல்கிறேன், நோட் பண்ணி வச்சுக்கோங்க, இந்த லைனை கண்டிப்பாக நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இது வரைக்கும் அரசியல்வாதிங்க போட்ட கூட்டத்தை விட எல்லா யார் யார் பெரிய பெரிய கூட்டங்கள் போட்டாங்களோ அதை விட டபுள் டபுள் ட்ரிபிள் மடங்கு கூட்டம் பார்த்தீங்கன்னா தளபதி விஜய் எங்கள் தலைவரோட மாநாட்டில் இருக்கும். ஸோ அவரோட பேச்சை கேட்கறதுக்கும் அவர் எடுக்கிற கொள்கை, அவரோட கொடி, எல்லா அனௌன்ஸ்மெண்ட்டும் பார்த்தீங்கன்னா ஒரு படத்தில் நம்ம எப்படி சுவாரஸ்யமாக இருப்போமோ அதை விட ரொம்ப ஹைப்பில் இருக்கும்னே சொல்லலாம். அதுக்கு தான் ரொம்ப வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? நம்ம பார்க்குற சப்ஸ்கிரைபர்ஸ், பப்ளிக் ஃபேன்ஸாக கூட இருக்கட்டும், தோழர்களாக இருக்கட்டும், நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்றதை கமெண்ட்ல என் கூட ஷேர் பண்ணுங்கள். மாநாடு இந்த ஊரில், ஆனால் அந்த மாதிரி இடம் எந்த இடத்துல இருக்குன்றதை என்னால் கரெக்டாக ஜட்ஜ் பண்ண முடியல. நானும் கூகுளில் எல்லாம் சர்ச் பண்ணி பார்த்தேன். பார்க்கும்போது அதிகமாக கெப்பாசிட்டி இருக்கிற இடம் பார்த்தீங்கன்னா மதுரைன்னு தான் காமிக்குது. அதுக்கப்புறம் வேறு ஒரு ஊர் கூட பார்த்தேன். ஸோ நீங்கள் எங்கே மாநாடு போட்டால் கரெக்டாக இருக்கும், தளபதியோட முதல் மாநாடு எந்த அளவுக்கு மாசாக இருக்குன்றதை நீங்கள் நினைக்கிறீங்க? அது மட்டும் இல்லை, அவர் என்ன பேச போகிறாரு, அது அந்த விஷயங்கள் எப்படி இருக்க போகுது, அந்த மூமெண்ட்டுக்கு நீங்கள் எப்படி வெயிட் பண்ணுறீங்க? எனக்கு தெரிஞ்சு எல்லா மீடியும் லைவ் தாங்க இருக்கும். இப்போ சாதாரணமாக ஒரு கட்சி ஏதோ ஒரு கட்சியில் ஒரு மீட்டிங் போட்டால் அதில் முக்கியமான பார்ட்டு மட்டும்தான் நியூஸில் எடுத்து போடுவாங்க. இப்போ கூட பார்த்துருப்பீங்க, இந்த சாப்பாடு விஷயம், ஒரு கட்சி மீட்டிங் போட்டால் சாப்பாடு வேஸ்ட் பண்ணதாக இருக்கட்டும், தண்ணி பாட்டில் வேஸ்ட் பண்ணதாக இருக்கட்டும், அப்புறம் சீட்டு விளையாடிட்டு இருந்தாங்க. அங்கே ஒருத்தர் பேசும்போது சீட்டு விளையாடிட்டு இருந்ததும், ஒருத்தர் மேடையில் பேசும்போது சீட்டு ஃபுல்லாக காலியாக இருந்ததும், இதெல்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஸோ இந்த மாதிரி நெகட்டிவ் ஸ்ப்ரெட் பண்ணுறதுக்கு நிறைய பேர் வெயிட் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ நம்ம மாநாடு இதெல்லாம் தாண்டி எந்த அளவுக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக முடிய போகுது. ஸோ ஃபேன்ஸ், ஆனால் தளபதி பேசும்போது எல்லாருமே அவர் மேலே தான் கண்ணு இருக்கும். எவனும் அங்கங்கெல்லாம் போக மாட்டான். அவர் பேச ஆடியோ லான்ச்சுக்கு பார்த்துருப்போம், வெளியே கூட நின்று தளபதி என்ன பேசினாருன்னு தெரியறதுக்காக வெளியே நிறைய பேர் நிற்பாங்க.
ஸோ அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா ரெஸ்பான்ஸு நம்ம அண்ணனுக்கு இருக்குது. ஸோ என்ன பேச போகிறாரு, எப்படி இருக்க போகுது, எந்த டேட்டில் இருக்க போகுது. ஆனால் ஜூன் 22 கண்டிப்பாக தளபதியோட பர்த்டே. இந்த வாட்டி தமிழக வெற்றி கழகம் பயங்கரமாக கொண்டாடுவாங்க. ஏன்னா சும்மாவே நம்ம பார்த்தீங்கன்னா லாஸ்ட்டு ரொம்ப வருஷமாகவே ஜூன் 22 வெல்ஃபேர் டேனே நம்ம மாற்றிட்டோம். எல்லா வருஷமும் பார்த்தீங்கன்னா தளபதியோட பிறந்த நாள் பயங்கரமாக கொண்டாடுவோம். 365 நாளும் பார்த்தீங்கன்னா ஒரு வெல்ஃபேர் டே கொண்டாடுது எதுன்னு பார்த்தீங்கன்னா நம்ம தளபதி விஜயனோட மக்கள் இயக்கமாக தான் இருந்தது. இப்போ வெற்றி கழகமாக மாறி இருக்கு. ஸோ தமிழக வெற்றி கழகம் கூடிய விரைவில் பயங்கரமாக எல்லா இடத்துலையும் பயங்கரமாக பேசப்பட போகுது. ஸோ தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் விஜய் அண்ணன் பார்த்தீங்கன்னா பர்சன்டேஜ் இப்போவே இந்த உறுப்பினர் சேர்க்கையை பார்க்கும்போது ஆல்ரெடி 10% வந்துட்டார். ஸோ இனிமேல் நிறைய வேலைகள் இருக்குது. ஸோ இதை பற்றிலாம் நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? மாநாடு எப்படி இருக்க போகுது? ஆல்ரெடி சொன்ன மாதிரி தான் எப்படி இருக்க போகுதுன்றதை மறக்காமல் கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். நான் ரொம்ப த்ரில்லாக இருக்கேன், ரொம்ப ஆர்வமாக இருக்கேன். நம்ம ரோட் சைடு அம்பானி சப்ஸ்கிரைபர்ஸ்க்கு அதை அந்த அந்த விஷுவல்ஸை கொண்டு வந்து சேர்க்கணும்னு எனக்கு ஆசை. ஸோ முடியுமா தெரியல. ஆனால் எல்லா சேனலும் லைவ் தான் இருக்கும். டிவியை போட்டாலே லைவ் தான் இருக்கும். ட்விட்டர் ஆன் பண்ணால் அவர் வர ஸ்டில்லேருந்து இப்போ கேரளாவில் அவர் நடந்து வர்றதுலேருந்து காரில் வரல, அப்புறம் காரில் வர்றது, அதுக்கப்புறம் ஹோட்டலில் இறங்கி வர்றது எல்லாமே செகண்ட் செகண்டில் டப்பு டப்பு டப்புன்னு எல்லாம் வந்து நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஸோ எந்த அரசியல் வரைக்கும் இப்படி நான் பார்த்தது கிடையாது. ஒருவேளை தளபதி ஹைப் அந்த அளவுக்கு இருக்கிறனாலன்னு நினைக்கிறேன். ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம். ஸோ இந்த நம்ம சேனலில் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா இந்த மாதிரி நிறைய டிவிக்கு அப்டேட்ஸ், தளபதியோட அப்டேட்ஸ் எல்லாமே பேக் டு பேக் நம்ம சேனலில் வந்துட்டு இருக்கு. இன்னும் நிறைய வீடியோவில் சந்திப்போங்க. டாடா, டேக் கேர், பாய். நான் உங்கள் ஏஜே. நன்றி.